ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம். ஜெர்மன் செய்திகள்.
ஜேர்மனியில் குழந்தைகளுக்கான நிதி உதவித்தொகை மீண்டும் உயர்வடைகிறது.
ஜெர்மனியின் தற்போதைய நிதியமைச்சர் கிறிஸ்டியான் லின் அவர்கள் வருகின்ற ஆண்டு Kindergeld என்று சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்கான வழங்கப்படுகின்ற நிதியத்தை உயர்த்த உள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். அதாவது 2023ஆம் ஆண்டு Kindergeld ஒரு குழந்தைக்கு தலா 250 யூரோவாக உயர்த்தப்பட்டிருந்தது. இதே வேளையில் தற்பொழுது பல தரப்பிடமிருந்து இந்த Kindergeld என்று சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்காக வழங்கப்படுகின்ற நிதியத்தை உயர்த்த வேண்டும் என்ற வேண்டுதல் விடுக்கப்பட்டு வருகின்றது. இதே வேளையில் இன்றைய தினம் ஜெர்மனியின் நிதியமைச்சர் லின் அவர் கருத்து தெரிவிக்கையில், தான் 2025ஆம் ஆண்டு இந்த Kindergeld என்று சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்கான தொகையை உயர்த்த உள்ளதாகவும், இதே வேளையில் இந்த வருடம் செப்டம்பர் மாதம் எக்ஸிஸ்டன்ட் மினிமம் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் சாதாரணமாக வாழ்வதற்கு எவ்வளவு பணம் வழங்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற நிபுணர் குழுவினுடைய அறிக்கை வந்த பிற்பாடு எவ்வளவு தொகை இந்த கிண்டர்கெல்ட்டாக உயர்த்தப்படும் என்றும் அவர் தீர்மானிப்பார் என்றும் கூறியிருக்கின்றார். இதே வேளையில் 1/1/2025 ஆண்டு கிண்டர் குருன்சிகர் என்று சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்கான அடிப்படை கொடுப்பனவு கொடுக்கப்பட இருக்கின்றது. இதே வேளையில் இந்த Kindergeld என்று சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்கான பணமானது உயர்த்தப்படுமானால் வருகின்ற வருடம் இந்த கிண்டர் குருன்சிகர் என்று சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்கான அடிப்படை பணத்தினுடைய தொகையும் உயர்வு அடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் கிண்டர் ஃப்ரை பெட்ராக் என்று சொல்லப்படுகின்ற பணமானது இதுவரை காலமும் 6384 யூரோவாக இருந்தது. இதே வேளையில் இனிவரும் காலங்களில் இந்த தொகையானது 6612 யூரோவாக உயர்வு அடையும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
பிரிட்டிஷ் பிரதமரும் Germany நாட்டின் Chancellor உம் நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர்.
பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் இன்றைய தினம் Germany யின் தலைநகரமான பெர்லினுக்கு வந்து Germany யின் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது ஜெர்மன் மற்றும் பிரித்தானியாவுக்கு இடையில் பல ஒப்பந்தங்கள் எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆயுத உற்பத்தியில் இந்த இரண்டு நாடுகளும் தம் பரஸ்பர ஒப்பந்தங்களை புரிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆர்ட்டிலரி மற்றும் கவச வாகனங்கள் உற்பத்தி மற்றும் யூரோஃபைட்டர் அன்றைய டைபூன் என்று சொல்லப்படுகின்ற போர் விமானங்களுடைய உற்பத்தி சம்பந்தமாகவும் இரண்டு தரப்பினருக்கிடையே தற்பொழுது ஒப்பந்தங்கள் இடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜெர்மன் மற்றும் பிரித்தானியாவுக்கு இடையே எதிர்காலத்தில் அவர்களுடைய ஒத்துழைப்பானது அதிகரிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் நடைபெறுகின்ற உதைபந்தாட்ட போட்டிகளின் பொழுது காவல் கடமைகளில் ஈடுபடுகின்ற போலீசாருக்கு ஊதியம் வழங்குவது யார் என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது.
Germany யின் கால்பந்தாட்ட அணிகளுடைய கால்பந்தாட்ட மோதல்கள் நடைபெறும் பொழுது பாதுகாப்பு கடமைகளில் Germany யின் போலீசார் ஈடுபடுவது வழமையாகும். இதே வேளையில் தற்பொழுது இந்த போலீசாருடைய கடமையில் ஈடுபடும் பொழுது இந்த போலீசாருடைய கடமைக்குரிய ஊதியத்தை யார் வழங்குவது சம்பந்தமாக வழக்கொன்று Germany யின் உச்ச நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது மாநில அரசாங்கமானது இவ்வழியாக போலீசாருக்கு வழங்கப்படுகின்ற பணத்தை இந்த கால்பந்தாட்டு அணிகள் வழங்க வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்து வருகின்றார்கள். இதன் காரணத்தினால் தற்பொழுது மாநில அரசாங்கங்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தொடர்ந்து கால்பந்தாட்ட அணிகள் இவ்வகையான பணத்தை வழங்க வேண்டும் என்று வேண்டுதலை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த வழக்கு விசாரணையை ஆரம்பித்துள்ள உச்ச நீதிமன்றமானது வெகு விரைவில் இது சம்பந்தமான தீர்ப்பு ஒன்றை அளிக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
Germany நாட்டில் உள்ள பாடசாலைகளில் வன்முறைகள் அதிகரித்து வருகின்றன.
Germany யின் பாடசாலைகளில் வன்முறைகள் அதிகரித்து செல்வதாக பாடசாலை ஆசிரியர்கள் தற்பொழுது விசனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். கூடுதலாக தற்பொழுது பல வெளிநாட்டு மாணவர்கள் பாடசாலைகள் சேர்ந்துள்ள வேளையில் அவர்கள் தங்களது சமய கருத்துக்களுக்கே முன் உரிமைகளை வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில இஸ்லாமிய தரப்பினர் ஜெர்மன் நாட்டு ஜனநாயக வலிமையில் இருக்கும் பொழுது குர்ஆனுக்கு முக்கியத்தை அவர்கள் வழங்குவதாகவும் ஒரு அறிக்கை சுட்டி காட்டுகின்றது. இதேவேளை இஸ்லாம் விசன்ஷாப்ட் என்று சொல்லப்படுகின்ற இஸ்லாமிய துறையில் பாண்டித்தியம் பெற்ற மன்சூர் அவரின் கருத்தின் பிரகாரம் மாணவர்களிடையே ஜனநாயகத்தன்மைகளை முன்கூட்டியே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதேவேளையில் பாடசாலைகளில் வன்முறைகள் அதிகரித்து செல்வதால் பாடசாலை ஆசிரியர்கள் மனோவியல் ரீதியிலும் உடல் ரீதியிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, Alter Strasse 33, Dortmund, Germany.
Germany நாட்டின் தீவிர வலதுசாரி கட்சியான AFD தற்பொழுது பாரிய பிரச்சினைக்குள் சிக்கியுள்ளது.
ஜேர்மனியில் அதிதீவிரவாத வலதுசாரி கட்சியாக கருதப்படுகின்ற AFD கட்சியினர் பலர் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கருத்தை முன்வைத்து வருகின்ற கட்சியாகும். இதே வேளையில் தற்பொழுது இந்த AFD என்று சொல்லப்படுகின்ற கட்சியானது பாரிய அரசியல் சிக்கலில் ஒன்றில் மாட்டிக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த AFD கட்சியினுடைய பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளிநாட்டு உளவு அமைப்பிடமிருந்து பணத்தை பெற்றுக் கொண்டார்கள் என்று தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக கடந்த 2 தினங்களுக்கு முதல் AFD கட்சியின் சார்பில் ஐரோப்பா பாராளுமன்றத்தில் போட்டியிட இருக்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினரினுடைய அலுவலகத்தில் கடமையாற்றுகின்ற சீன வம்சாவளியை கொண்ட நபர் ஒருவர் சீனாவுடைய உளவு அமைப்புடன் தொடர்பு கொண்டிருந்தார் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்தார். இதே வேளையில் முதல் 2 நாட்களுக்கு முதல் டிசுல்டோவ் என்ற நகரத்தில் வைத்து 2 ஜெர்மன் பிரஜைகள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதாவது இந்த 2 பிரஜைகளும் சீன நாட்டினுடைய உளவு அமைப்புடன் தொடர்பு கொண்டிருந்தார்கள் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இதே வேளையில் தற்பொழுது AFD என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சியினுடைய முக்கிய பிரமுகரான பீட்டர் பைஸ்டோன் என்பவர் ரஷ்ய உளவு அமைப்பிடமிருந்து பணத்தை பெற்றுக் கொண்டார் என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் இப்பொழுது AFD கட்சியானது இவ்வகையான குற்றச்சாட்டுக்கு பதில் அளிக்க வேண்டிய ஒரு தருணத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெகு விரைவில் ஐரோப்பிய பாராளுமன்றத்துக்கான தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இந்த AFD கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி உறுப்பினருடைய இந்த நடவடிக்கையானது AFD கட்சிக்கு பாரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமாக இலங்கையுடைய முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்சாவுக்கும் மற்றும் ஆயர் மல்கம் ரஞ்சித்துக்கும் இடையில் காரசாரமான வாக்குவாதங்கள் தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றன. அதாவது ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமாக மல்கம் ரஞ்சித் அவர்கள் கோத்தபாய ராஜபக்சா மீது பாரிய குற்றச்சாட்டை முன்னெழுப்பியிருந்தார். இதே வேளையில் தற்பொழுது முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய அவர்கள் மறுப்பு செய்தி ஒன்றை தெரிவித்திருக்கின்றார். அதாவது பயங்கரவாத தாக்குதலில் உண்மையில் ஈடுபட்ட நபர்களை பொறுப்பிலிருந்து விடுவிப்பதற்காக மல்கம் ரஞ்சித் அவர்கள் செயற்பட்டு வருகின்றார் என்ற குற்றச்சாட்டை முன்மொழிந்திருக்கின்றார். இதே வேளையில் இலங்கையின் ஓர் அமைச்சர் மஹிந்த அமரவீரா அவர்கள் Sri Lanka சுதந்திர கட்சியின் சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவதற்கு இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரி சிறிபால சேனா அவர்கள் ஓர் வர்த்தகர் அவரை நியமிக்க உள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். இதேவேளையில் இந்த கருத்தானது அப்பட்டமான பொய் என்றும் இதன் காரணத்தினால் அமைச்சர் மஹிந்த அமரவீரா அவர்கள் இலங்கையுடைய முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா அவர்களுக்கு 1 பில்லியன் ரூபாய் நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். அமெரிக்க காங்கிரஸ் ஆனது உக்ரைனுக்கு பல பில்லியன் யூரோக்களான பெறுமதியான ஆயுதங்களை வழங்குவதற்கு தனது ஒப்புதலை அளித்திருந்தது. இதன் அடிப்படையில் தற்பொழுது America வானது 300 கிலோமீட்டர் சென்று தாக்கக்கூடிய ATACMS என்று சொல்லப்படுகின்ற அதிநவீன ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இந்த ஏவுகணையின் தாக்கத்தினால் ரஷ்யாவுக்கு பாரிய விளைவுகள் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் இந்த ATACMS என்று சொல்லப்படுகின்ற ராக்கெட் விநியோகம் சம்பந்தமாக ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் America வை கடுமையாக சாடி இருக்கின்றார். இதே வேளையில் America வானது எதிர் விளைவுகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதே வேளையில் America வானது ATACMS என்று சொல்லப்படுகின்ற ராக்கெட்டுகளை உக்ரைனுக்கு வழங்கியதன் பிற்பாடு தற்பொழுது ஜெர்மன் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவருக்கு நெருக்குதல் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது டாருஸ் என்று சொல்லப்படுகின்ற ராக்கெட்டுகளை உக்ரைனுக்கு வழங்க வேண்டும் என்று பல தரப்பினர் வேண்டுதல் விடுத்திருந்தாலும் ஜெர்மன் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் இந்த டாருஸ் என்று சொல்லப்படுகின்ற ராக்கெட்டை உக்ரைனுக்கு வழங்குவதற்கு தாமதம் தெரிவித்து வருகின்றார். இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைந்தன. நன்றி.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே, பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, அப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, அப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.